திருவள்ளூர் அருகே 10 பழங்குடியின மாணவர்களின் முழு கல்வி செலவையும் ஏற்பதோடு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப் போவதாக தனியார் நிறுவனத்தின் நிறுவனர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் குளோபல் ஸ்கூல் குரோத் என்ற தனியார் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்தியா முழுவதும் உள்ள பள்ளி மாணவர்கள் இடையே தன்னார்வ மற்றும் மனிதநேய எண்ணத்தை மேம்படுத்தும் வகையில் இந்த நிறுவனமானது புதிய முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கடந்த ஓராண்டிற்கும் மேலாக திருவள்ளூர் மெய்யூர் கிராமத்தில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் தாமரைப்பாக்கம் அருகே உள்ள வெம்பேடு கிராம மக்களுக்கு Ensure Education and Welfare Trust உடன் இணைந்து இலவச ஆட்டோ சேவையை வழங்கியது. வெம்பேடு கிராமத்தில் இருக்கும் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல சுமார் 8 கிலோமீட்டர் நடக்க வேண்டி இருப்பதால் அவர்களின் சிரமத்தை குறைக்கும் வகையிலும் அவர்களின் கற்றல் ஆர்வத்தை அதிகரிக்கும் நோக்கத்திலும் பள்ளி இடைநிற்றலை தடுக்கும் வகையிலும் இந்த முன்னெடுப்பை மேற்கொள்வதாக நிறுவனர் லியோ ஆகாஷ் ராஜ் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு பழங்குடி குக்கிராமத்தைச் சேர்ந்த 10 மாணவர்களின் முழு கல்வி செலவையும் பொறுப்பேற்று இருப்பதாகவும், தனியார் பள்ளி மாணவர்களுக்கு நிகராக அரசு பள்ளியில் படிக்கும் பட்டியல் பழங்குடியின மற்றும் பின்தங்கிய கிராமத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து அவர்களை அறிவில் சிறந்தவர்களாக உருவாக்குவதே எங்கள் நோக்கமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் எஜுகேஷன் அண்ட் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நிறுவனர் ஜெரி கிறிஸ்டோபர், துணை நிறுவனர் அரவிந்த் கிருஷ்ணன், அமைப்பின் உறுப்பினர்கள் பாலாஜி, தீபக், பாலா, சஜாத் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பேர் லியோ ஆகாஷ் ராஜ், ஜெரி அண்ணா. ஜெரி கிறிஸ்டோபர் வந்து என்ஷூர் எஜுகேஷன் ட்ரஸ்டினுடைய ஃபவுண்டர். நான் குளோபல் ஸ்கூல் க்ரோத் ஃபாரம்னுடைய சேர்மனாக பேசுகிறேன். நம்ம வந்து என்ஷூர் எஜுகேஷனல் ட்ரஸ்டினுடைய முன்னெடுப்பில் பலதரப்பட்ட ஸ்கூல் ரிலேட்டடான அப்லிஃப்ட்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா வெம்பேடு, மெய்யூர்ன்ற கிராம பகுதிகளில் இருக்கிற எல்லா விதமான ஸ்கூல்ஸ்க்கு தேவைப்படுற குடிநீர் வசதிகள், அதுக்கப்புறம் வந்து கழிப்பிட வசதிகள், அதுக்கப்புறம் வந்து கிச்சன், அதுக்கப்புறம் அதோட என்டையர் ரெனோவேஷன்ஸை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக, அதாவது இன்னும் அதுக்கு கூடுதலாக பசங்க கண்டிப்பாக பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ற மாதிரி, என்ன சொல்கிறதுங்க, சேர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு ஆட்டோவை வெம்பேடு கிராமத்துக்கு நம்ம இன்னைக்கு டொனேட் பண்ணியிருக்கோம், ஒரு ஷேர் ஆட்டோவை. அதன் மூலியமாக பசங்க நடந்து போகிற தொலைவுகளை குறைக்கலாம். முக்கியமாக பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை கருதி அதை நம்ம அந்த வில்லேஜ்க்கு என்டையராக டொனேட் பண்ணியிருக்கோம். விஜயகாந்த் அண்ணாவுடைய ஒரு முக்கியமான பகுதி அதை ரொம்ப பெருசாக ப்ளே பண்ணுது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எஜுகேஷ்னல் சர்ஸ், அதுக்கப்புறம் அவங்க டீச்சர்ஸ், அப்புறம் சுற்றி இருக்கிற எல்லாருடைய கவனிப்பில் இருக்கிற 10 தரமான மாணவர்கள், பாய்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக. அதில் ஏழு பேரை இன்னைக்கு educational support for entire life long career ஃபுல்லாகவே அவங்க என்ன படிக்க விருப்பப்படுறாங்களோ அதை சப்போர்ட் பண்ணுற விதத்தில் குளோபல் ஸ்கூல் க்ரோத் ஃபாரம் என்ஷோ ட்ரஸ்ட் கூட சேர்ந்து இந்த பாயிண்ட் எஜுகேஷன் சொல்யூஷன்ஸ்ன்ற இடத்துல அவங்களுக்கு free educational supports life long கொடுக்கறதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கோம். ஸோ இதுதான் இந்த மொத்த இனிஷியேட்டிவ்.